வீட்டிலையே குளு குளுன்னு குல்ஃபி எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி ஸ்டெப் தான். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செய்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் முக்கால் லிட்டர் அளவுக்கு பசும்பால், சாதாரண பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். பால் வந்து நீங்கள் ஃபுல் ஃபேட் மில்க் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் கிடைக்கிற பேக்கெட் பால், பசும்பால் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம பசும்பால் தான் சேர்த்துருக்கோம். இப்போ பால் வந்து லைட்டாக சூடு ஏறிடுச்சு. இதுக்குள்ளே ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். சாஃப்ரான் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது சேர்க்கும் போது நேச்சுரலாக ஒரு கலர் கிடைக்கும். அப்படி இல்லை லைட்டாக மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கோங்க சாஃப்ரான் இல்லைன்னா. இப்போ பாருங்கள், கலந்து விட்டுக்கலாம். பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அடுத்ததாக பாருங்கள், பால் நல்லா சூடு ஏறி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கலர் பாருங்கள், லைட் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் கொதிக்க கொதிக்க நல்லா டார்க் கலராக வந்துடும். இப்போ அடுத்ததாக வந்து பாதாம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். பாதாம் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸாவது ஊறி இருக்கணும். ஊற வச்சு பாதாம் நம்ம சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. வேணும்னா நீங்கள் இந்த பாதாமில் இருக்கிற தோல் ஸ்கின்னை எடுத்துட்டு நீங்கள் செய்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கின்னோட தான் சேர்த்து செய்ய போகிறேன். ஸ்கின்னு வேணாம், பசங்களுக்கு ஒரு மாதிரி சாப்பிடும் போது வாயில் அகப்படும்னா நீங்கள் தோலெல்லாம் எடுத்துட்டு கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஊற வச்சிருக்கிறதுனால. அப்படி இல்லை நீங்கள் உடனடியாக வேணும்னா சுடு தண்ணியில் ஒரு ஒன் ஹவர் சு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு மூடி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட அந்த தோலெல்லாம் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். நான் வந்து இன்றைக்கி தோல் எடுக்கல, அப்படியே தான் போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் பால் காஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அதுலேருந்தே கொஞ்சம் பால் எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு கொர கொரன்னு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். குல்ஃபியில் வந்து நம்ம சாப்பிடும் போது நல்லா கொர கொரன்னு வரும். நான் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன் இந்த மாதிரி. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக கஸ்டர்ட் பவுடர் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. கஸ்டர்ட் பவுடரில் வந்து வெனிலா ஃப்ளேவர் கொண்டது சேர்க்குறேன். நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவே நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பால்லே சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் வந்து வெனிலா ஃப்ளேவர் சேர்க்கறதுனால இதுலேயே அந்த வாசனை, ஐஸ்கிரீம் வாசனைலாம் நல்லா இருக்கும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா எக்ஸ் எசன்ஸ் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுத்ததாக பாருங்கள், ஒரு ஆஃப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கஸ்டர்ட் பவுடர் நல்லா ஸ்மூத்தாக நைஸாக கரைச்ச பவுடரை இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாதாம் விழுதியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அந்த பாலை நல்லா கொதிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகி வந்துடும். பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவில் நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, அந்த வாசனை நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் இருந்ததுன்னா அது கூட ஒரு ரெண்டு மூணு ட்ராப் சேர்த்துக்கோங்க.
அப்போ வந்து அந்த குல்ஃபி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பாருங்கள், நம்ம இதெல்லாம் சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கோம் இல்லையா, உடனே கட்டிப்பட்டுரும். இந்த மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிச்சா போதும், நல்லா திக்காகி வந்துடும். இந்த பாதாம் எல்லாம் கூட நல்லா இந்த மாதிரி கரண்டியாலே கரைச்சி விட்டுக்கோங்க. அந்த பாதாம் எல்லாம் நல்லா அந்த பாலில் கொதிச்சு அந்த ராஸ்மெல்லாம் போய் கம கமன்னு இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. இந்த பதத்துலேயே நம்ம இறக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம திக்கு பண்ணிட்டோம்னா ரொம்ப கெட்டியாயிடும். அப்புறம் குல்ஃபியில் ஊற்றும் போது ரொம்ப ரொம்ப குழ குழன்னு இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம இறக்கிட்டோம்னா அந்த ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குல்ஃபி மோட்லேயோ இல்லை டம்ளர்லேயோ சேர்த்து நம்ம ஃப்ரீசரில் வச்சோன்னா குல்ஃபி ரெடி ஆகிடும். நான் நிறுத்திட்டேன் பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்கு. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை வந்து நம்ம இப்போது குல்ஃபி மோல்டில் ஊற்றிக்கலாம். குல்ஃபி மோல்டு இல்லைன்னா பரவாயில்லைங்க, வீட்டில் இருக்கிற டீ குடிக்கிற டம்ளரோ இல்லை ஏதாவது ஒரு கப்புங்களையோ நீங்கள் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. நான் வந்து குல்ஃபி மோல்டில் தான் ஊற்ற போகிறேன். நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன கரண்டி போட்டுக்கோங்க. அப்போ வந்து ஊற்றுறதுக்கு வாட்டமாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் குல்ஃபி மோல்டு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளர் இருக்குது இல்லைங்களா, அதில் ஊற்றிட்டு மேலே ஒரு பால் கவரோ இல்லை நல்ல டைட்டாக ஹேர் டைட்டாக இருக்கிற கவர் போட்டுட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டிங்கன்னா சென்டரில் ஒரு ஸ்டிக் மாதிரி இல்லை ஸ்பூனை கவுத்து போட்டு கூட நீங்கள் சொருவி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் கழித்து பார்த்தா சூப்பரான குல்ஃபி நமக்கு ரெடி ஆகிடும். குல்ஃபி மோல்டோ இல்லை ஐஸ் ஸ்டிக்கோ இல்லைன்னு கூட கவலைப்படாதீங்க. டம்ளரில் ஊற்றிட்டு நல்லா மேலே கவர் பண்ணிவிட்டு ஸ்பூனை நல்லா கவுத்து லைட்டாக ஸ்லிட் பண்ணி ஓட்டை போட்டுட்டு நீங்கள் அந்த ஸ்பூனை சொருவி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எயிட் ஹவர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குல்ஃபி ரெடி ஆகிடும். பாருங்கள், எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் எயிட் ஹவர்ஸ், அதிகபட்சம் நீங்கள் டுவெல் ஹவர்ஸ் வச்சிங்கனாவே போதும், நல்ல குல்ஃபி செட் ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்லேயே சூப்பராக செஞ்சிடலாங்க இந்த குல்ஃபி. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கண்டிப்பாக இந்த குல்ஃபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு எயிட் ஹவர்ஸ் நான் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா செட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்துன்னு வந்த உடனே நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வெளியே வந்துடும். பாருங்கள், நல்லா செட்டாகி வந்திருக்கு குல்ஃபி. சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. சாப்பிட சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு குழு குழுன்னு வீட்டிலே செய்து கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.